அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலை நான் செய்து காட்ட போகிறது முளைக்கீரையில் வந்து சிவப்பு கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து இன்றைக்கு கீரை கறி வச்சு காட்ட போகிறேன். இந்த சிவப்பு கீரையில் நிறைய சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நிறைய விட்டமின் எல்லாம் இருக்குது. இது கட்டாயம் கிடைச்சா நீங்களும் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்கோ. இது கிடைக்கிறது அரிது. நீங்கள் இந்த சிவப்பு கீரை கிடைச்சா கட்டாயம் செய்து சாப்பிடுங்கோ. அதில் நிறைய சத்துகள் இருக்குது, உடம்புக்கெல்லாம் நல்லா, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஞாபக சக்தி அதுகளுக்கெல்லாம் நல்லா. இந்த கீரையை கட்டாயம் செய்து சாப்பிடுங்கோ. இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இந்த முளைக்கீரை எடுத்து வச்சிருக்கிறேன், சிவப்பு கீரை. இதை கழுவி மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இனி இதை வந்து சின்னனா நறுக்கி எடுக்க போகிறேன். சின்னனா வெட்டி எடுத்துட்டு அதற்கு தேவையானது வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன், குறுக்கால வெட்டி வச்சிருக்கிறேன். 2 சின்ன வெங்காயம், ஒரு 6 சின்ன வெங்காயம் சின்ன நறுக்கி வச்சுக்கிறேன். ஒரு 10 உள்ளி எடுத்து நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த கீரையை நீ என்னென்ன சின்னனா வெட்டுவோம். வேர் வந்துச்சுண்டா வேரை மட்டும் விட்டுட்டு இந்த தண்டோடையே நீங்கள் வந்து இந்த தண்டையும் சேர்த்து நீங்கள் சமைக்கலாம். இந்த தண்டை சமைக்கணும். நீங்கள் சின்னனா வெட்டினீங்கண்டா தண்டு வந்து நல்லா மசிக்கலாம். அவிஞ்ச பிறகு மசிச்சு விட்டால் அதுலேயும் நல்ல சத்து, அதை வீணாக்காமல் நீங்கள் அந்த வேரை மட்டும் பிடுங்கி எடுத்துட்டு இந்த தண்டோட சேர்த்து சமையுங்கோ. வாங்கோ, இதை நான் சின்னனா வந்து வெட்டி எடுக்க போகிறேன். நல்லா வடிவாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். இதை வெட்டி எடுப்போம். இந்த தண்டை வந்து நீங்கள் நல்லா குருணியாக நறுக்கினீங்களா அவிஞ்சு வரைக்கும் அது நல்லா மசி வற்றும். அவிஞ்சு நாங்கள் நல்லா மசிச்சு விட்டால் மசி வற்றும். அதை வீணாக்காமல் தண்டை அதையும் சேர்த்து சமையுங்கோ. சின்ன பிள்ளைகளுக்கு தண்டு வந்தால் அப்படி எப்படி எடுத்து போட்டுருங்க. நம்ம குருணியை நல்லா நறுக்கிட்டிங்கண்டா அவிஞ்சிடும். அப்போ ஈஸியாக மசிச்சு விடலாம்.
இப்படி குருணியாக நறுக்கி எடுங்கோ. தண்டை பார்த்திங்கன்னா இவ்வளவு சின்ன சின்னனாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி மிச்சத்தை நான் நறுக்கிட்டு காட்டுறேன். கீரை வெட்டி எடுத்துட்டேன். இனி வந்து நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த கீரையை எல்லாம் இதுக்குள்ள போடுவோம். கீரை வந்து கணக்க மாதிரி இருக்கும், ஆனால் காய்ச்சின அப்புறம் கொஞ்சமாக வந்துடும். இனி இதுக்கு தேவையானது பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி இதையும் இதோட சேர்த்து போட்டுட்டு 3/4 கப் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து விடுவோம். இந்த அவியக்க கீரையில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து வரும். அதால் கன தண்ணி விடக்கூடாது. 3/4 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இனி இதை வந்து நல்லா அவிய விடுவோம் ஒரு 10 நிமிஷம் ஹை ஹீட்டில். அடுப்பை வந்து ஹை ஹீட்டில் விட்டு ஒரு 10 நிமிஷம் விடுவோம். ஹை ஹீட்டில் நல்லா கொதித்து அவிய விடுவோம். 10 நிமிஷத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 10 நிமிஷத்தில் ஒரு 5 நிமிஷம் போயிட்டுது. நாங்கள் இதை ஒருக்கா கிளறி விடுவோம். உள்ளியெல்லாம் அவியணும். அப்போ ஒருக்கா பிரட்டி விடுவோம். அகப்பை வச்சிருக்கிறேன். நாளை ஒருக்கா உள்ளியை கீழே இருக்கிற மாதிரி அவிய விடுவோம். இனி இப்படியே மிச்சம் 5 நிமிஷத்தையும் விடுவோம் அவிய. 10 நிமிஷமாக ஆயிட்டுது. இன்னும் அவியலை. உள்ளி அவிஞ்சாத்தான் கீரையும் அவியும். இன்னும் உள்ளி அவியலை. உள்ளி வந்து இன்னும் அவியலை வடிவா. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் விடுவோம். நல்லா அவிய ஹை ஹீட்லேயே விடுங்கோ. கொஞ்சம் தண்ணி பத்தாத நான் ஒரு 1/4 கப் தண்ணி விட்டேன். நான் திருப்பி பார்த்து விடுங்கோ. ஒரு 5 நிமிஷத்துக்கு காட்டணும். உள்ளி அவிஞ்சாத்தான் கீரையும் அவியும். முதல் உள்ளியை மசிச்சு பார்த்தா தெரியும். 5 நிமிஷத்துக்கு காட்டுறேன். 5 நிமிஷம் ஆயிட்டுது. கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளி அவிஞ்சிட்டுது. உள்ளி எடுத்து காட்டுறேன். உள்ளி வந்து அவிஞ்சிட்டுது. இனி இந்த தண்டையும் பார்த்தீங்கன்னா நான் வெட்டி போட்ட தண்டு இருக்குது, சின்ன தண்டு இருக்குது, சின்ன தண்டு அதுவும் அவிஞ்சிட்டுது. இந்த நல்லா அவிஞ்சிட்டுது. இனி என்ன செய்யும், நான் வந்து இந்த பச்சை மிளகா போடணும், அதை எடுக்க போகிறேன். காரம் முழுக்க இறங்கி இருக்கும், மசிச்சா இன்னும் உரைப்பாக இருக்கும். இப்போ நான் 2 மிளகா போட்டேன். நான் அதையும் வந்து எடுக்கிறேன்.
உங்களுக்கு விரும்பினா நீங்கள் அப்படியே சேர்த்து மிளகா விருப்பம் இருந்தால் அந்த மிளகாயை சேர்த்து நீங்கள் மசியுங்கோ. நல்லா இருக்கா வந்து மசிச்சு விடுங்கோ. அடுப்பை வந்து இனி வந்து லோ ஃப்ளேமில் விட்டுட்டு நல்லா மசிச்சு விடுங்கோ. உள்ளி எல்லாம் சேர்ந்தா தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரமெல்லாம் உள்ளின்ட்டே இருக்கு. நல்லா மசிச்சுட்டு இதோட நான் பால் சேர்க்க போகிறேன். ஒரு அரை கப் பால். கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பால் வந்து சேர்க்க போகிறேன். நல்லா மசிக்கணும் முதல். நல்லா மசிச்சுட்டு மசிச்சா தான் அந்த தண்டெல்லாம் மசிப்பட்டு இருக்கும். இல்லாட்டி சின்னாக்களும் தண்டு வந்தால் சாப்பிடாயினம், கை வச்சு எடுத்து வெளியில் போடுவீங்கன்னா. இப்போ நல்லா மசிச்சு விடுவோம். கீரை வந்து அவிஞ்சதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, உள்ளி வந்து எடுத்து நீங்கள் நசிச்சு பார்த்தீங்கன்னா மசிப்பட்டுச்சண்டா கீரையும் அவிஞ்சிருக்கும். இனி வந்து நான் இதோட சேர்த்து பால் சேர்க்க போகிறேன். பால் சேர்த்த அப்புறம் தான் உப்பு போட போகிறேன். கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இனி பால் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பால் கூட வேணுமெண்டா பால் கூட சேருங்கோ. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே விட்டு விடுங்கோ. இனி வந்து நான் உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான உப்பு நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே விடுங்கோ. இன்னும் கொஞ்சம் பால் சேர்க்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன்.
இந்த உப்பு போட்டதான கல் உப்பு, அதுக்கு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே விட போகிறேன். 2 நிமிஷம் ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இனி வந்து இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இனி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கீரை வந்து ஆறின பிறகு நீங்கள் தேசிக்காய் புளி விடுங்கோ, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கோ இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். கீரை ரெடி ஆகிட்டு, கீரை கறி. இதை வந்து இன்னொரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நீங்கள் நல்லா கீரை ஆறின அப்புறம், கொஞ்சம் ஆறின பிறகு நீங்கள் தேசிக்காய் புளி விடுங்க, நல்லா இருக்கும். தேசிக்காய் புளியும் புளி சேர்ந்து. உங்களுக்கும் இந்த சிவப்பு கீரை கறி பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புது ரெசிபியாவது செய்து போடணுமெண்டா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.